Welcome to SVT CARS. அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா 5 SWIFT கொண்டு வந்திருக்கிறேங்க. டீசல், பெட்ரோல், DZIRE, SWIFT 5 வண்டி வந்திருக்கு. ஃபஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா SWIFT 2009 மாடலுங்க, டீசல் வண்டி. VDI பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது. சென்னை நம்பர் தாங்க. வண்டி நல்லாயிருக்கும். எஃப்சி முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சது. வண்டி நல்லா இருக்குங்க. ரேட் கம்மியாக கொடுக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கொடுக்கலாங்க. டயர்னாலும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 70% இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி, ஆண்ட்ராய்ட் செட்டு வந்துருங்க. நீட்டான செட் இருக்குங்க. ஏசி நல்லாயிருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக போட்டிருக்கு. ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்கு. ஏசி நல்லா இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது 1.67 ஓடி இருக்குங்க. நல்லாயிருக்கு பாருங்கள். பேக் சீட் பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த லைட்டெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன லைட்டெல்லாம் அழகாக கொடுத்துருக்கு உள்ள. நைட் டைம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உள்ள பார்க்குறக்கு. தெளிவாக இருக்குங்க. பின்னாடி சிக்கி பார்க்கலாங்க. 2 ஸ்பீக்கர் வந்துருங்க. ஸ்டெப்னி வீலு, ஜாக்கி எல்லாம் வந்துருங்க. நல்லாயிருக்கு. ஒரு சின்ன பட்ஜெட்டில் எஃப்சி, அதாவது நேம் ட்ரான்ஸ் பண்ணி எஃப்சி அமைச்சிக்கலாங்க. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். டீசல் வண்டி, மைலேஜ் எப்படி 20-22 குறையாதுங்க. ஒரு 2,60,000 வெரி ஃபைனல் கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி 2.60க்கு ஃபைனலாக கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க, முன்ன முன்ன பேசி அனுப்பிச்சிட்டு தரவாங்க. அடுத்த வண்டி பார்ப்போங்க. ஜெட்டிஐங்க டாப் மாடல் 2015, ஒரே ஓனருங்க, பெருந்துறை நம்பரு, டீசல் வண்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா வண்டி பாருங்கள், பார்க் லாம்லேருந்து லைட்டு எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கு. நீட்டான வண்டிங்க. ஒரு கிராச்சஸ் கூட, சின்ன கிராச்சஸ் கூட இருக்காது. வண்டி தெளிவாக இருக்கும். ரிமோட் கீ வந்துருங்க. பாருங்கள், ரிமோட் கீ வந்துடும். எல்லாமே நல்லாயிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. நாலுமே அலைவீல் வந்துடும். வண்டியோடு வர்றது, அதாவது இதில் ஏபிசி, ஏர் பேக்கு எல்லாம் வந்துருங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. 2 ஏர் பேக் வந்துருங்க. கிலோமீட்டர் 1.46 ஓடிக்குங்க. செட்டு மியூசிக் சிஸ்டம் அருமையாக இருக்குங்க. சீட் கவர் நல்லா இருக்குது. ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே நல்லா இருக்குது. ஆட்டோமேட்டிக் ஏசிங்க, ஆட்டோமேட்டிக் சைடு மில்லர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்துருங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. பேக் சீட்லேருந்து எல்லாம் பாருங்கள், சீட் கவரில் குட் கண்டிஷனாக இருக்கும். தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸ்டெப்னி டயரு எல்லாமே வந்துருங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள். வண்டி பாண்ட்லைன் அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1,46,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. வெரி வெரி கம்பெனி சர்வீஸுங்க. இப்போ கூட ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி நிற்கிதுங்க. பேட்ரி புது பேட்ரி. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. நம்ம எஸ்ஐடி ஆஃபீஸில் ஸ்கோர் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க, இதிலே குறைச்சி பண்ணி தரேன். வண்டி ரொம்ப தரமான வண்டிங்க. அடுத்து பார்க்கலாங்க.
இது பெட்ரோல் வண்டிங்க, VX Gopi number, இது லோக்கல் நம்பருங்க. இது ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸு. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குது, பெட்ரோல் வண்டிங்க. இதுவும் பாருங்கள், பார்க் லாம்பிலிருந்து லைட்டில் எல்லாமே தெளிவாக இருக்குது பாருங்கள். ஹெட்லைட்லாம் எவ்வளோ கிளியராக இருக்குது வண்டி. அதாவது சுத்தமான வண்டின்னு வச்சுங்களேன். இது டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே தெளிவான வண்டிங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. இது மில்லர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க. ஏர் பேக் வராதுங்க. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு பாருங்கள். Full mat, cut mat, seat cover எல்லாம் பக்காவாக போட்டு வச்சுக்கிறாங்க. இது 1,03,200 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸுங்க. வண்டி சுத்தமான வண்டிங்க, பெட்ரோல் வண்டி. பேக் சீட் பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப வண்டி தரமான வண்டிங்க. ஸ்பீக்கர் 2 ஸ்பீக்கர் வந்துருங்க. எல்லாமே நல்லாயிருக்கும் பாருங்களேன். ஸ்டெப்னி, ஜாக்கி, லிவரு எல்லாமே வந்துருங்க. அதாவது வண்டியில் எதுவும் இல்லைன்ட்டு இருக்காது. வண்டிக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் இருக்குங்க. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். வண்டி தரமான வண்டிங்கன்னா 1,03,200 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸு. 4,35,000 கொடுத்துர்லாங்க. 2013 ஒரே ஓனர், கோபி நம்பருங்க, பெட்ரோல். 4,35,000 வெரிஃபைனல் கொடுத்துர்லாங்கன்னா இது அவ்வளோக்கு தான் கிடைக்கும். வண்டி ரொம்ப தரமாக இருக்குது. நேரில் வாங்க, பேசிக்கலாம். அடுத்து பார்க்கலாங்கண்ணா. இது வந்து 2010ங்க, SWIFT DZIRE top end மாடலுங்கண்ணா. ABC, airbag, அலைவீலு எல்லாமே வந்துருங்க. இது பாருங்க வண்டி ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி, கோபி நம்பரு. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 36 U 8889ங்க, fancy number. எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். இதுலேயும் லைட்டு, பார்க்கலாம் எல்லாமே சுத்தமாக இருக்குது பாருங்கண்ணா. ரொம்ப தெளிவாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா இதில் 5 டயருமே புது டயருங்க. 4 டயரும் ஸ்டெப்னி டயரு புது டயருங்க. 5 அளவில் வந்துருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துருங்க. 2 ஏர் பேக் வந்துருங்க. மியூசிக் சிஸ்டம் நல்லா இருக்குங்க. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஏசிங்க. வண்டி அருமையாக இருக்குங்க. டாப் மாடலுங்க. பெட்ரோல் வண்டிங்க, SWIFT பெட்ரோல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Full and full service record இது வரைக்குமே. அந்தளவுக்கு வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. பேக் சீட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. சீட் கவர் மட்டும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாற்ற வேண்டியது, மேல் கவர் போட வேண்டியது இருக்குங்க. மற்றபடிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் வண்டி. டிக்கி பாருங்க எப்படி பெருசாக இருக்குங்க அந்தளவுக்கு. ஸ்டெப்னி டயரும் பாருங்கள், புது டயரு, அலைவீலோடு வந்துருங்க. ஜாக்கி லிவர் எல்லாமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. சிம்பிள் கூட பாருங்கள், டாக்டர் சிம்பிள் இருக்கும், அவர் பேர்லேயே தான் இருக்குது. வண்டி சுத்தமான வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா 2010ங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு 3 மாதம் இருக்குது. எடுத்து நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி காட்டிக்கு மாதிரி இருக்குங்க. 2 லட்சம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டிங்க. 3,60,000 ரூபாய்க்கு வெரிஃபைனல் கிடைக்குங்க. சின்ன வித்தியாசத்தில் நேரில் வாங்க, பண்ணித்தரேன். 3,55,000 50 கூட பண்ணித்தரேன், நேரில் வாங்க. அடுத்தது பார்ப்போங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா SWIFT டிசைருங்க, பிளாக் கலரு, சென்னை நம்பர், 2 ஓனருங்க. இது அப்படி தாங்க, இது 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க, SWIFT petrol வண்டி டிசைரு. இது 2 ஓனர் வண்டிங்க, பிளாக் கலருங்க, 2009, 2 ஓனருங்க, 5 வருஷம் பேப்பர் கார்டில் இருக்குங்க. இது டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% 50% தான் இருக்குங்க. இது 4 பவர் விண்டோ வந்துருங்க. Power steering, AC, music system எல்லாமே வந்துருங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சீட் கவர் பாருங்கள், front seat cover, full mat, cut mat எல்லாமே நல்லா இருக்குங்க. ஏசி நல்லாயிருக்கும். பெட்ரோல் வண்டிங்க. பேக் சீட்லேருந்து எல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். டயருங்க, ஸ்டெப்னி டயரு, ஜாக்கி லெவரு எல்லாமே நல்லா இருக்குங்க. 2009ங்க, 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸு 5 வருஷம் கரண்டில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க, 1,21,000 ஓடி இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபாய்க்கு வெரிஃபைன் கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க. 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனர், SWIFT desire, பெட்ரோலுங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். எல்லா வண்டி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. நேரில் வாங்க, வந்து ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு என்னால் நெகோசியபிள் பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேங்க. வண்டி ஆனால் குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி கேரண்டியே எடுத்துகிட்டு போகலாங்க நம்பி. வாங்க, நேரில் வாங்க, எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் ஓட்டுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் வண்டி. மெக்கானிக் கூட்டம் போய் செக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.